Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட்ல நம்ம சாய் பக்தர்கள் பார்க்க போற ஒரு அருமையான ஆலயம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்றத நான் முதல்ல சொல்றேன். திருச்சி மாவட்டத்துல கீழவயலூர் அப்படின்ற இடத்துல ஸ்ரீ ஷிரடி கணேச சாய்பாபா கோவில் அப்படின்னு ஒரு அற்புதமான கோவில் இருக்குங்க. இந்த கோவில் இருக்கிற பாபாவோட மகத்துவத்தை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா பேசிகிட்டே இருக்கலாம். இது வந்து பொதுவாகவே பாபாவோடைய லீலைகளை பத்தி நம்ம வந்து அதை இந்த அளவுக்கு தான் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், பாபாஸ் லீலாஸ் ஆர் அன்ஃபேத்தமபிள். பாபாவோடைய லீலைகள் வந்து ஒரு கடல் அளவு அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அதற்கும் மேல பாபா லீலைகள் பண்றார். அது எப்படி பண்றார், யாரு மூலமாக பண்றார் அப்படின்றது நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த ஆலயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு அவங்க பல முறை, உண்மையாக சொல்லணும்னா பல நாட்களுக்கு முன்னாடி சொன்னாங்க. ஆனா தொடர்ந்து நிகழ்ச்சிகள் இருந்ததுனால அது டக்குன்னு பேச முடியல. ஆனா அவங்க அடுத்தது கூப்பிட்டு சொன்னாங்க, பாபாவோட உத்தரவோட உங்களுக்கு இது நாங்க கொடுத்துருக்கோமா, நீங்க உங்க சேனல்ல பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவே இது கேட்கறதுக்கு சந்தோஷமா இருந்தது. பாபா வந்து அவரோட லீலைகள், மறுபடியும் அதை தான் சொல்றேன், பாபாவோட லீலைகள் எப்படி பக்தர்களுக்கு போய் சேரணும்னு அவர் நிர்ணயம் பண்றாரோ அது நிச்சயமாக அவர் நடத்திப்பார். அதுக்கு நேரம் காலம் எதுவுமே தேவை கிடையாது. அதனால இந்த எபிசோட் முழுக்க நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா அங்க ஒரு விஷுவல் டூர் மாதிரி உங்களுக்கு காமிக்க போறேன். அந்த கோவில்ல என்னெல்லாம் இருக்கு கேட்கவே பிரமிப்பாக இருக்கும். எப்படி பாபா முதல்ல அந்த இடத்துல உயிரோட இருக்கேன்றதை காமிச்சார் அப்படின்னா, இது வந்து அவங்களுக்கே, அந்த கோவில் அமைத்தவங்களுக்கே பல முறை காமிச்சிருக்கார். ஆனா அந்த கோவில் இருக்கிற இடம் திருச்சி கீழவயலூர் அப்படின்ற இடத்துல. ஆனா அந்த பாபா என்ன பண்ணிருக்கார், டென்மார்க்ல ஒரு பெண்மணி இருந்திருக்காங்க. அவங்களோட கனவுல எப்படி பாபா போயிருக்கார் அப்படின்னா, அந்த கனவுல அவங்க பாக்குறாங்க, ஒரு மேடையில பாபா அமர்ந்திருக்கார். அந்த பாபாக்கு பக்கத்திலேயே ஒரு தண்டம், ஒரு குச்சி மாதிரி தண்டம் மாதிரி இருக்கு. அந்த சட்கான நம்ம எப்படி சொல்றோம், அது சின்னதாக இருக்கும், அந்த மாதிரி பெரிய தண்டம் மாதிரி இருக்கு. அந்த தண்டத்துக்கு மேல ஒரு நாகம் இருக்கிற மாதிரி ஒரு கனவு அந்த அம்மையாருக்கு வருது. எங்க அவங்க டென்மார்க்ல இருக்காங்க. அவங்க பேசிக்கலி பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கன், ஆனா இருக்கிற இடம் டென்மார்க்.
அப்போ டென்மார்க்ல கடல் தாண்டி ஒரு பெண்மணி கனவுல இப்படி போறார். மேடையில அமர்ந்து பக்கத்திலேயே பாபா ஒரு தண்டம் வச்சிருக்கார், அதற்கு மேல ஒரு நாகம் இருக்கு. இது அப்படியே பார்த்துட்டு வராங்க. திரும்பின உடனே பார்த்தா பாபா எழுத்தாப்புல ஒரு வேப்ப மரம் இருக்காம். நம்ம ஷிரடியிலேயே பார்த்திருக்கோம் இந்த வேப்ப மரம், இந்த நீம் ட்ரீ அப்படின்னு இருக்கு. அதற்கு கீழ் அந்த இடம்தான் நம்ம குருஸ்தான் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி இங்க இந்த கீழ வயலூர்ல எப்படி இருந்தாராம், ஒரு இந்த நான் சொன்னேன் இல்லையா மேடை அமைப்பு இதெல்லாம் இருந்து நேரா ஒரு வேப்ப மரம் பாக்குறாங்க. அதற்கு கீழே ஒரு அம்பாளை பாக்குறாங்களாம் அந்த பெண்மணி. இதெல்லாம் கனவுல. அப்போ இந்த அம்பாளை பார்த்த உடனே எங்கேருந்து இங்க அம்பாள் இருக்காங்க, ஒன்னும் புரியலையே, வேப்ப மரம் இருக்கு, அம்பாள் இருக்காங்க, பாபா இருக்கார், இந்த மாதிரியே யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த பெண்மணி. அந்த சமயத்துல வேற யாரோ ஒரு அம்மையார் வந்து இந்த டென்மார்க்ல இருக்காங்களே அந்த பெண்மணி கிட்ட ஒரு தாமரை பூ கொடுக்குறாங்களாம். இதெல்லாம் அந்த டென்மார்க்ல இருக்கிற பெண்மணி வந்து இவங்க கிட்ட சொல்றாங்க. அதாவது இந்த ஆலயத்தோட இந்த ட்ரஸ்ட் யாரெல்லாம் அதுல வந்து பணிபுரிகிறாங்களோ அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க என்கிட்ட சொன்னது நான் உங்களுக்கு எபிசோட் மூலமாக சொல்றேன். அப்போ இந்த டென்மார்க்ல சேர்ந்த பெண்மணி கிட்ட வேற யாரோ, அவங்க முகமே தெரியல, அவங்க வந்து இந்த அம்மையார் கிட்ட ஒரு தாமரை பூ தராங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்க யோசிக்கிறாங்க, யாரு நீங்க, தாமரை பூ எனக்கு தரீங்களே, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கும் பொழுது வந்த அந்த அம்மையார், இந்த டென்மார்க்கை சேர்ந்த பெண்மணி யாரு கையில இப்ப தாமரை பூ இருக்கோ அவங்க அந்த தாமரைக்குள்ள இந்த வந்த அந்த பெண்மணி பால் எடுத்து அந்த தாமரைக்குள்ள அப்படியே விடுறாங்களாம். விட்டா என்ன ஆகும், நம்ம எல்லாருக்கும் தெரியும், தாமரையிலேருந்து அந்த பால் அப்படியே கீழே வழியும் இல்லையா? ஆனா கீழே வழியாம அந்த தாமரையிலேயே பால் தங்கியிருக்காம். இதெல்லாம் நடக்கிறது கீழவயலூர் அப்படின்ற இடத்துல. ஆனா இது கீழவயலூர் தான் அப்படின்னு டென்மார்க்ல இருக்கிற பெண்மணிக்கு தெரியாது. என்னடா தாமரை பூக்குள்ளேயே பால் தங்கி இருக்கே, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு யோசிச்ச உடனே அந்த வந்த அந்த பெண்மணி, எந்த பெண்மணி பாலை விட்டாங்களோ தாமரை பூக்குள்ள, அவங்க சொல்றாங்களாம், இந்த தாமரையும் பாலும் சேர்ந்து இத பத்திரமா உன்னோட வீட்டுல வச்சு நீ வழிபடு, இந்த வழிபாட்டை நிச்சயமாக பாபா ஏத்துப்பார், எல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வந்த அந்த பெண்மணி ஆசீர்வாதம் பண்றாங்க. அங்க திரும்பி பாக்குறாங்க, அங்க கணபதி இருக்கு. இப்படியே அவங்க கனவு முடியறது. திடீர்னு எழுந்து பாக்குறாங்க, என்னடா உண்மையாக இருக்கே, ஒரு நினைவு மாதிரி இருந்ததே, உண்மையா நடக்கிற மாதிரி இருக்கே, ஆனா கனவாக இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு குழப்பம், அந்த டென்மார்க்கை சேர்ந்த பெண்மணிக்கு இப்போ குழப்பம் ஜாஸ்தி ஆயிடுது. காரணம் என்னன்னா, இப்பேற்பட்ட ஒரு இடம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு தெரியல, புரியல. அப்போ அவங்க வந்து வேற ஒரு யூடியூப் சேனலை பார்த்துட்டே இருக்கும் பொழுது அந்த பெண்மணி வந்து ரொம்ப அழகாக பாபாவை பத்தி பேசிட்டு இருக்காங்களாம். அப்போ அவங்க ஏதோ ஒரு கோவிலுக்கு போனதாக சொல்றாங்க. அந்த வீடியோவை அவங்க பாக்குறாங்க. பார்த்த உடனே அந்த யூடியூப்ல யாரு போட்டிருக்காங்களோ அவங்க கிட்ட ஆஹா, இது என்ன கோவில்மா, இந்த கோவில் அப்படியே அமைப்பு தான் என் கனவுல வந்தது அப்படின்னு உடனே அந்த யூடியூப் சேனல் நடத்துறவங்க சொல்லியிருக்காங்க, அம்மா இந்த கோவிலுக்கு நான் போனேன், இந்த சம்பவம் நடந்தது எல்லாம் சொல்றாங்க, அந்த கோவிலோட மொத்த ஹிஸ்டரி. அப்பதான் டென்மார்க்கை சேர்ந்த பெண்மணிக்கு தெரியறது, இது வேற எதுவுமே கிடையாது, நம்ம கனவுல வந்தது இந்த கீழவயலூர் பாபா தான் அப்படின்னு உடனே அந்த பாபா கிட்ட சரணாகதி அடைஞ்சு அப்பதான் அவங்களுக்கு புரியறது. அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா எங்கேருந்தோ இருக்கிற பாபா கடல் தாண்டி என்னோட கனவுல வராங்கன்னா அந்த டென்மார்க்கை சேர்ந்த பெண்மணி எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, ஒவ்வொரு இடத்துலயும் பாபா உயிரோட இருக்காருன்றது மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி கனவுகள்ல போய் பாபா நம்மளுக்கு காமிக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு அழகான ஆலயத்துல இருக்கிற பாபா போட்டோ நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்க. அவங்களுக்கு வந்து அந்த தண்டம் மேல நாகம் இருக்கிறத நீங்க இப்போ பாக்குறீங்க. நான் சொன்னேன் இல்லையா, கனவுல வந்து ஒரு வேப்ப மரம் பார்த்தாங்க, அதுக்கு கீழே ஒரு அம்பாள் இருந்தாங்க, அதுதான் நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பாக்குறீங்க. இந்த மாதிரி அங்க அவ்வளவு அழகான சன்னிதானங்கள் நம்ம பார்க்கலாம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம். என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, கூடுதலாக அவங்களுக்கு கனவுல வந்த விஷயம் என்னன்னா, அந்த கோவிலே கருங்கல்லால் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு கனவுல வருது. அது உண்மை. அவங்க பார்த்தது அப்படியே பிரமிப்பா இருந்தான். அந்த வீடியோல பார்த்தோன்னே ஆஹா, கருங்கலால் அமைச்சிருக்காங்களே கோவில் அப்படின்னு ரொம்ப கூடுதலான ஒரு சந்தோஷம். இது உண்மையா கேட்கறதுக்கே சந்தோஷமா இருந்தது எனக்கும். அப்போ இந்த கோவில்ல ஒரு பெரிய இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்க பக்தர்களுக்காக மட்டுமே. அது என்னன்னா, ஷிரடியில வந்து எப்படி துவாரகாமாயி அமைஞ்சிருக்கோ அந்த மாதிரியே கட்டணும் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு ஆசையில பாபாவோட உத்தரவு கிடைச்சுதான். அதனால அந்த துவாரகாமாயியும் கருங்கலால கட்டி அங்க துனி அப்படின்ற ஒரு அக்னி புனித ஜுவாலையை ஏத்த போறாங்க. இந்த துவாரகாமாயி திறப்பு விழா, இது நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல அவங்களோட போஸ்டர், அவங்க எனக்கு அமிச்ச போஸ்டர் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன், நீங்க பாருங்க. இது வந்து எந்த விதத்திலையும் ஒரு ப்ரமோஷனல் வீடியோ அப்படின்னு நீங்க நினைக்கவே கூடாது. ஏன்னா அற்புதமான ஆலயம் கட்டுறாங்க, அதற்கு வந்து நம்மளால பண்ண முடியிற விஷயம் என்ன அப்படின்னா பக்தர்கள் கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும். இந்த மாதிரி ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்கு, பக்தர்கள் போய் பார்க்கணும். இந்த துவாரகாமாயி திறப்பு விழா என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி 10ஆம் தேதி, அதாவது February 10th, 2025. இந்த நாளன்று துவாரகாமாயை திறந்து அந்த புனித ஜுவாலை துனி அப்படின்ற அந்த அக்னி எப்போ ஏத்துறாங்கன்ற டைமிங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது பாபாவோட ஆசீர்வாதம் இல்லாமல் இந்த ஒரு விஷயம் பண்ண முடியுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. பாபாவோடைய அருள் அவங்களுக்கும் பரிபூர்ணமா இருக்கு, அவங்க மூலமாக நம்மளுக்கும் பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கு. இந்த விழால உங்களுக்கு நிறைய விதத்துல நீங்க பங்கேற்கலாம். உங்களால என்னெல்லாம் முடியுமோ நீங்க அந்த சேவையெல்லாம் பண்ணலாம். நான் கீழே கொடுத்திருக்கிற இந்த 2 நம்பருக்கு நீங்க கால் பண்ணி என்னெல்லாம் உங்களால சேவை பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்க அவங்க கிட்ட சொல்லி கண்டிப்பா இதுல எல்லாரும் பங்கேற்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அந்த கோவிலுக்கு நீங்க என்னெல்லாம் கைங்கரியம் பண்ண முடியுமோ, உங்களால முடிஞ்ச சேவை என்னெல்லாம் முடியுமோ, நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க அவங்க கிட்ட பேசி பாபாவுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.